இல்லம்மா, இப்ப என்னை வந்து ஒருத்தவங்க கேக்குறாங்க, உங்க வீடு நாங்க வாங்கிக்கிறோம்னு கேக்குறாங்க.
எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கி வீடு கட்டுனீங்க.
ரொம்ப நேரம் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி நீங்க தான் சொன்னீங்க வந்தா விட்டுருங்கன்னு.
வேண்டாம், விற்காத, வேண்டாம், இதே இருக்கட்டும்.
ஃபர்ஸ்ட் மொத மொத கட்டுன வீடு விற்காத.
மொத மொத கட்டின வீடு இதே இருக்கட்டும். உனக்கு அது செட் ஆகிடுச்சு.
இப்ப வாங்கின பாரு, அது வித்தாலும் இது விற்காத.
ஏன்னா வீட்டோட வேல்யூ, வீட்டோட ஒர்த்து தெரிஞ்சுதான் நம்மகிட்ட அத்தனை பேர் கேக்குறாங்க, கேட்டுதான் இருக்கிறாங்க.
இப்பயும் கேட்பாங்க தான். ஆமா,
நம்ம ஒரு ரேட் சொல்றோம், அவங்க அந்த ரேட்டை விட கொஞ்சம் கம்மியா சொல்லும் போது நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்லும் போது தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குதே தவிர. காய்ஸ், நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு வந்திருக்கிறோம். அப்பா அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, சொந்த வீட்டை பத்தி நீ நாலு விஷயம் பேசுற, ரைட், எல்லாமே ஓகே, எல்லா முடிவும் உன்னோடது தான். மற்றவங்க எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவு எடுக்க முடியாது. என்னதான் இருந்தாலும் உன் வீடு, உன் வீட்டை பத்தி நீ வந்து ஒரு முடிவு எடுக்கிற, மற்றவங்களை எதுக்கு நாலு பேர் பேசுற மாதிரி வச்சுக்கிறேன்னு சொல்லி அப்பா அம்மா சொல்லிட்டே இருந்தாங்க. என்னம்மா சொல்லுமா, நீ இதை சொல்லு சொல்லுங்க.
நான் தான் விற்க கூடாதுன்னு ஒரே வார்த்தையில சொல்றேன். அவங்க விற்க சொல்றாங்க, இவங்க விற்க சொல்றாங்கன்னா கேட்கக்கூடாது.
இப்ப என்னோட வீட்டை வந்து கேட்டிருக்காங்க ஒருத்தங்க, என் வீட்டை கேட்டிருக்காங்க, என்ன பண்ணலாம்?
ஆ ஆ வேண்டாம்
ஏன்
வேண்டாம்பா,
வேண்டாம்,
ஏன்
விற்காத. சொந்த வீட்டெல்லாம் விற்காத.
விற்கக்கூடாது.
நீங்களாம் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வீடு கட்டுனீங்க.
அப்பா ரொம்ப நாள் ரொம்ப நாள் நம்ம ட்ரை பண்ணா இப்போ ஒருத்தங்க வந்து கேட்குறாங்க சொந்த வீட்டை.
அதனால
நாங்க தான் அப்ப இருந்தே, நீ இது ட்ரை பண்ணாங்கன்னா நாங்க அப்ப இருந்தே சொல்றோம் விற்க கூடாதுன்னு.
உனக்கு அந்த வீடு செட் ஆகிடுச்சு, நீ அங்கேயே இரு. எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த இடத்த வாங்கி வீடு கட்டுனீங்க.
ரொம்ப நாள் ரொம்ப நாள் ட்ரை பண்ணி நீங்க தான் சொன்னீங்க வந்தா விட்டுருங்கன்னு.
வேண்டாம், விற்காத, வேண்டாம் வேண்டாம். இப்போ நாங்கள் சொல்கிறோம், நான் விற்காதீங்க.
நீ போன வருஷம் என்ன சொன்ன, முயற்சி பண்ணு, வந்தாங்கன்னா வித்துருங்கன்னு சொன்னீங்களா இல்லையா?
ரெண்டு பேரும் சேர்ந்து வித்தா வில்லுங்க, இல்லைன்னா இப்ப விற்க வேண்டாம்.
உனக்கு செட் ஆகிடுச்சு அந்த வீடு, அதனால நீ அங்கேயே இரு, விற்காத.
அதான்
விற்கணுங்கிற வார்த்தை வேணாம் உங்களுக்கு.
எனக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி நம்ம பேச வேண்டாம், சொந்த வீடை வந்து விற்கிறத பற்றி பேச வேண்டாம். ஏன்னா எனக்குமே அந்த விருப்பம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போகுது. நம்ம கடைசி வரைக்கும் நம்ம பேரில் இருக்கட்டும் வீடு.
அது விற்கிறேன்னு சொல்லியிருந்தா அப்பயே சட்டு புட்டுன்னு வித்துருக்கணும்.
ஆமாம்,
நாங்க விற்க கூடாதுன்னு மனசுல நினைச்சோம், அதே மாதிரிதான் நடக்கும்.
ஆமாம், அங்கே பாருங்க, அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துலேருந்து விற்கக்கூடாதுன்னாங்க.
ஆமா,
அதே மாதிரி விற்கக்கூடாதுன்ற மைண்ட் செட் எங்களுக்கே இப்போ வந்துருச்சு. சரி, விற்க வேண்டாம், நம்ம பேர்லேயே கடைசி வரைக்கும் இருக்கட்டும். இப்போ வந்து என் பிள்ளை இருக்கிறா, என் பிள்ளை வளர்ந்து பெருசாகிட்டு கடைசி வரைக்கும் ஒரே பேரில் இருக்கட்டும், நம்ம family பேர்லேயே அந்த வீடு ரன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவு அப்படியே இருந்துச்சு. எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு இந்த அளவுக்கு. ஆனால் வீடு சேல் பண்ணுற முடிவுக்கு வந்தப்போ அப்பா அம்மா என்ன சொன்னாங்கன்னா, சரி வந்தால் வித்துருங்கன்னாங்க. இப்போ வந்து வேண்டாம் விற்காதீங்கன்றாங்க. ஏம்மா?
வேண்டாம்.
ஒரு பொருளை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா?
ம்
அந்த உருவாக்கின பொருளை விற்கிறது ஒரு நொடியில்
விற்கிறதுக்கு ஒரே நொடியில வித்தரலாம்.
இல்லைம்மா, சரி இப்போ வித்து அப்படி சொல்றீங்க, அது நான் ஒத்துக்கிறேன்.
வித்தரலாம், ஆனால் உருவாக்குறது கஷ்டம்.
இந்த மாதிரி உருவாக்குறது கஷ்டம், அழிக்கிறது ஈஸி அப்படின்னு.
ம்,
நம்ம வந்து அழிக்கல, இது இது பண்ணிட்டு இன்னொரு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம அப்படியே மாத்திரமில்ல, அப்புறம் எப்படி அழிச்சுதான் ஆகும். அது
வேண்டாம்.
அது இருக்க வாங்குங்க, வேற
இது இருக்க வேற வாங்குங்க.
இருக்க வாங்கலாம்
கஷ்டப்பட்டு வாங்குங்க, அது இருக்கட்டும்.
அப்படி சொல்றீங்களா? இது வித்து வேற ப்ராப்பர்ட்டி வாங்க வேண்டாம், இதுவே
ஆ, விற்க வேணாம்.
அதெல்லாம் வேணாம் வேணாம்,
இருக்கும்.
ஆமா, இதே இருக்கட்டும்.
இதே இருக்கட்டும், இதே இருக்கட்டும்.
ஃபர்ஸ்ட் மொத மொத கட்டுன வீடு விற்காத.
மொத மொத கட்டின வீடு இதே இருக்கட்டும். உனக்கு அது செட் ஆகிடுச்சு.
இப்ப வாங்கின பாரு, அது வித்தாலும் இது விற்காத.
ஆமாம், இப்போ ஒரு புதுசாக ஒரு பிளாட் வாங்கின பாரு, அதை கூட வித்துரு.
உங்கள ம் ம் இப்படி இதை வித்து வேற ப்ராப்பர்ட்டி தான் வாங்க போறோம்.
ஆனால் இந்த வீட்டை மட்டும் விற்காதீங்க.
எதுக்கு ப்ராப்பர்ட்டி
ஒண்ணு
வேணாம் வேணாம், இந்த வீட்டை
வித்துட்டு?
வேண்டாம்.
விற்க வேணாம்.
எதுக்கு இது வித்து அது வாங்குறதுக்கா? அது வாங்காம வாங்காதீங்க, அப்படியே இங்கே இருக்கட்டும்.
நான் ஃப்ளாட்லாம் விற்க மாட்டேன். சரி ஓகே, அப்பா அம்மா இவ்வளோ சொல்லும் போது நாம் அந்த சொந்த வீட்டை விற்கிற முடிவை நம்ம கைவிடுறோம். ஓகேவா? ஏன்னா நீங்களும் நிறைய பேர் சொன்னீங்க, அப்பா அம்மா கிட்ட வந்து கேளுங்க எதா இருந்தாலும், மற்றவங்க யாருக்கிட்டையுமே வந்து அறிவுரை கேட்காதீங்க, அப்பா அம்மாட்ட கேளுங்கன்னு சொன்னீங்க.
ம்.
சரிம்மா, அதனால தான் நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஒருத்தவங்க வந்து என் வீட்டை கேட்டாங்க, தனி வீடு மட்டும் கேட்குறாங்க.
வேணாம்.
வேணாம் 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 வேணாம்.
தனி வீடு நம்ம எழுத முடியாதுங்க, ஒன்றா தான் விற்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னேன்.
நான் காலையிலேயே அதான் பேசிட்டு இருந்தேன்.
பின்னாடி வீடு எனக்கு வேணும்னு கேட்குறாங்க, என்ன பண்ணலாம்?
காலையிலேயே அதான் பேசிட்டு இருந்தேன்.
ஆ
ஆ.
வேண்டாம்பா, நீ அந்த வீடு உனக்கு செட் ஆகிடுச்சு, வேணாம், நீ அந்த வீட்ல இரு.
யாரு? பிரகாஷ் கிட்ட பேசிட்டு இருந்தேன். கரெக்டா நீ வந்துட்ட.
மா மாமா கிட்டியா?
ஆமா, பிரகாஷ் கிட்ட தாங்க பேசிட்டு இருந்தேன்.
ம் ம் ம்
வீடு வித்தா ஒத்தையில விற்க முடியாது, குடும்பமே வந்தா தான் விற்க முடியும், அது வேண்டான்னு சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு.
ம், ஆமாம். ம்.
ம் ம்.
உண்மையாலுமே பிரகாஷ் கிட்ட இப்ப சொன்னேன். அதே மாதிரியே நீ வந்துட்ட.
அப்பா அம்மா இவ்வளோ சொல்லும் போது நம்ம வந்து முடிவு எடுக்கக்கூடாது. அம்மா அப்பா சொல்கிறதே நம்ம கேட்போம். சரிங்களா? சரிம்மா, நான் வந்து இனிமேல் யாரையும் கூப்பிட்டு வரல, யாரையும் வந்து.
யாரையும் கூட்டிட்டு வந்து யாரும் ஃபோன் பண்ணி கேட்டாங்களா கூட இல்லைங்க அப்படின்னு சொல்லி எங்க அம்மா விற்க வேணாம்னு சொல்லிச்சு.
ஏன்னா வீட்டோட வேல்யூ, வீட்டோட ஒர்த்து தெரிஞ்சுதான் நம்மகிட்ட அத்தனை பேர் கேட்குறாங்க, கேட்டு தான் இருக்கிறாங்க.
இப்பயும் கேட்பாங்க தான். ஆமா.
எனக்கு வந்து வேணும் வேணும்ன்ட்டு.
ஆ.
நாங்கள் தான் தள்ளி போட்டே இருக்கிறோம். சரி வெயிட் பண்ணுவோம்,
நீங்க தான் அதுல வீடியோல போட்டீங்களா, அதனால ஒவ்வொருத்தரா பார்த்தவங்க கேட்டுக்கிட்டு தான் இருப்பாங்க.
வந்துட்டு தான் இருக்கிறாங்க, வந்துட்டு தான் இருக்கிறாங்க. எனக்கு அதாவது வீடு கேட்குறவங்க என்னன்னா, நம்ம ஒரு ரேட் சொல்கிறோம், அவங்க அந்த ரேட்டை விட கொஞ்சம் கம்மியாக சொல்லும் போது நமக்கு அது இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க அப்படின்னு சொல்லும் போது தான் கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருக்குதே தவிர, மற்றபடி நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பேர் எங்களுக்கு வீடு வேணுங்க வேணுங்கன்னு சொல்லி கேட்டு தான் இருக்கிறாங்க.
ஆ.
நாங்கள் தான் அந்த ரேட்டு காம்ப்ரமைஸ் ஆகாதனால தான் நாங்களும் தள்ளி போட்டே இருந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முடிவையே நம்ம கைவிடுறோம் அப்படின்ற முடிவுக்கு வந்தாச்சு. ஏன்னா எனக்குமே என் வீடை விட்டு நான் வந்து போகிறது எனக்கு பிடிக்கல. என் வீட்டை விட்டு நான் இன்னொரு வீடு நினச்சி கூட பார்க்க முடியல எனக்கு.
நீ அங்கேயே இருப்பா, உனக்கு அதுதான் கரெக்டாக செட் ஆயிடுச்சு.
இன்னொரு வீட்டில் நான் வாடகை வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு நினச்சாலே அது என்னால் எப்படா நம்ம போகிறது. 3 வருஷம் எனக்கு ரொம்ப,
சொந்த வீட்டுல இருந்துட்டு வாடகைக்கு எப்படி போறது?
3 வருஷம் வாடகை கட்டுறது எனக்கு பிரச்சனை கிடையாது.
ஆ.
வாடகைனா கட்டிடுவேன். போகியத்துக்கு கூட நான் போகிறதுக்கு ரெடி. நான் போகியத்துக்கு கூட அமௌண்ட் ரெடி பண்ணி கையில் ரெடியாக இருக்குது போகியத்துக்கு நான் போகிறதுக்கு. ஆனால் என்னோட சொந்த வீடு அது ஒரு சென்டிமெண்ட் மாதிரி ஆயிடுச்சு. இதை விட்டு நம்ம போகலாமா?
வேணாம், அங்கேயே இரு, நீ அங்கே செட் ஆயிடுச்சு உனக்கு, அங்கேயே இரு.
இப்போ நீங்கள் எனக்கு கட்டி கொடுத்த மாதிரி எனக்கு தோணுது. அந்த வீட்டை நீங்கள் 2 பேரும் எனக்கு கட்டி கொடுத்து நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சென்டிமெண்ட் மாதிரி இருக்கு எனக்கு.
சரி அப்படியே வச்சுக்கோ.
சரிப்பா, அது அப்படியே வச்சுக்கோ, அப்படியே இரு.
நான் வந்து கட்டின மாதிரி எனக்கு தெரியல. நீங்கள் 2 பேரும் எனக்கு அந்த வீட்டை கட்டி கொடுத்து, இப்போ நீங்கள் அப்பவும் சொல்கிறீங்க அங்கேயே இருந்துக்கோ அங்கேயே இருக்கு.
சரி அப்படியே
எனக்கு அதுதான் தோணுது, அங்கேயே இருந்துக்கிட்டோம்னா சரி அப்படின்னு எனக்குமே தோணுது தான். ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னா, பாப்பா பெரிய கொஞ்சம் பெருசானாலும் ஸ்கூல் சேர்த்துறது காலேஜ் சேர்த்துறது அந்த மாதிரினா அங்கே பெருசாக எதுவும் இல்லை. கொஞ்சம் சிட்டி பக்கம் வந்துட்டோம்னா கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இப்பயும் முயற்சி பண்ணுறது. என்னப்பா சொல்கிற?
நீ அதே வீட்டில் இருப்பா.
ம்.
சும்மா இடம் புத்தி அடிக்கடி மாறாத. அவங்க அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க, மாறாத.
அடிக்கடிலாம் மாறல, அடிக்கடிலாம் மாறவே இல்லையே.
ஆமாம்.
மாறுதுன்னா பேச்சு
கல்யாணம் ஆகி ஒரு வாடகை வீட்டில்
ம், பேச்சு.
பேச்சு பேச்சு
ம்.
ஏச்சா.
மாறாத. ஊட சொல்லல அப்பா.
ஆ ஆ.
பேச அவங்க ஒன்று சொல்றாங்க இவங்க ஒன்று சொல்றாங்கன்னா அந்த பேச்சுக்கு மாறாதங்கிறாரு, வேற ஒன்றும் இல்லை. நீ வந்து ஊட்ட பாத்துறாங்கன்னு நினைக்காத.
ம் ம்
பேச்சு வந்து யார் யார் சொல்றாங்களோ அந்தந்த பேச்செல்லாம் நீ கேட்க கூடாதுங்கிறாரு.
சரி, நான் பொதுவாக யார் பேச்சையும் கேட்க மாட்டேன், அது தெரியும் உங்களுக்கு.
வேற ஒன்றும் இல்லை. ஆ ஆ
அப்பா அம்மா நல்லா அட்வைஸ் பண்ணால் நான் கேட்பேன். ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எப்பயுமே வந்து கேட்குறது. அப்பா அம்மா கொஞ்சம் தனி வீடாக கட்டியிருந்தால் இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும்னு அப்பயே சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு பெரிய வீடை நம்ம கட்டிட்டோம். சரி ஓகே, அதை பற்றி நம்ம பெருசாக பேசிக்க வேண்டாம். சரி ஓகே, இப்போ வந்து அப்பா அம்மா சொன்னது தான் எனக்கு கரெக்டுன்னு தோணுது. நம்ம சொந்த வீட்டை இன்னொருத்தவங்களுக்கு விற்கிறத விட அந்த ப்ராப்பர்ட்டியே நம்ம பேரில் கடைசி வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அது வேல்யூ ஏறிட்டு தான் இருக்குமே தவிர, நம்ம வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னா நம்ம அம்மா சொல்கிற மாதிரி இன்னும் கஷ்டப்பட்டு வாங்குங்கன்னு சொல்கிறீங்க. இப்போ இதுக்கு எப்படி கஷ்டப்பட்டீங்க, அதே மாதிரி அதுக்கும் கஷ்டப்பட்டு வாங்குங்கன்னு சொல்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி ஓகே, அம்மா சொல்கிறது கரெக்டு தான். ஓகே, நம்ம இதை பற்றி பேச வேண்டாம். சரிப்பா, அப்பா சாப்பிடுங்க இருக்க.
சாப்பாடு இருக்குது.
சரி ஓகே, அப்பா அம்மா பார்க்க வந்தோம்.
ரொட்டி இருக்குது, தோசை
சாம்பார் இருக்குது.
வந்த உடனே சாப்பிடுங்கன்னு தான் சொன்னாங்க.
இருக்குது.
சாப்பிட்டு போனாங்கன்னா காலையிலே நான் வந்து கொஞ்சமாக சாப்பிட்டேன். சரி வாப்பா சாப்பிட்றேன். ஆ குழம்பாப்பா?
ம் சரி. இல்லை, குழம்புக்கு தண்ணி வச்சிருக்கிறேன்.
ஆ, குழம்புக்கு தண்ணி வச்சிருக்காரு அப்பா.
அதை எடுத்துட்டு இப்போ குழம்பு தாளிக்கணும்.
ஆ சரி சரிப்பா. இப்போது தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமையல் அப்பா தானே செஞ்சு கொடுக்குறாரு குழம்புலாம். பாருங்கள், அப்பா அந்த வேலையில் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்தார். சரி, இந்த வீடு விஷயத்தை பற்றி நம்ம பேசுகிறதுக்கு தான் நம்ம வந்திருந்தோம். பாருங்கள், அப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்கிறாரு. தம்பி வந்து ஹோட்டல் கடை வச்சுருக்காருல்ல, அதுக்கு வந்து அப்பா குழம்பு செய்வார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த வேலை தான் செஞ்சிட்டு இருக்காங்க. சரி ஓகே, சொந்த வீடு மற்றவங்களுக்கு கொடுக்கறத விட நம்மளே இருந்துக்கலாம்னு சொல்கிறியாப்பா?
ஆ ஆமாப்பா, சொந்த வீடு இல்லாத கட்ட முடியலையேன்னு எவ்வளோ வருத்தப்பட்டு இருக்கிறாங்க.
ஆ ம்
நீ சொந்த வீடு இருந்து அதை போய் விற்கிற வைக்கிறேன்னு சொல்லக்கூடாது.
சரி, அதை பற்றி பேசக்கூடாது.
ம் ம்
அப்பா அம்மா வந்த உடனே சாப்பிடுங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. சாப்பாடு வந்து ரெடியாக இருக்குது. சாப்பாடு பருப்பு சாம்பார் ரெடியாக இருக்குது. நாம் வந்து காலையிலே சாப்பிட்டு வந்ததுனால கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் சாப்பிட்ணும். வரிசையாக வந்து எல்லா பொருளும் செஞ்சு ஒரு 4-5 மணிக்குள்ளே அப்பா வந்து தம்பியோட கடைக்கெல்லாம் அனுப்பணும் பொருள்லாம் எல்லாம். அப்புறம் எல்லாமே குழம்பி இதாகிடும், லேட் ஆகிடும் தம்பிக்கு அப்புறம் வேலைக்கு. அதனால் அப்பா வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்காரு.
இல்லைப்பா, இது கறி மசாலா தூள்,
ஆ
மசாலா கலந்தது எல்லாமே இதெல்லாம் போட்டால் தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ஆ பாருங்க, அப்பா பிஸியாக இருக்கும்போது நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம். இருந்தாலும் அப்பா நமக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாரு. அதுக்கேற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவர் வேலையும் பார்க்குறாரு, நமக்கும் டைம் கொடுக்குறாரு, அவர் வேலையும் பார்க்குறாரு. ஏன்னா இப்போது பூபதி வந்து வேலைக்கு, அவர் வேலைக்கு வந்து இப்போ ஹோட்டல் கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறி இல்லை அப்படின்னா, சாரி, கறி குழம்பு அதெல்லாம் இல்லைன்னா கொஞ்சம் வேலை நடக்கும்.
இது கறி போடணும், கறி போடணும்.
போடுங்க போடுங்க கறியங்க. ஓகே கைஸ், நாங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸ் பண்ணுறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பெரிய சைஸ் ஃபோட்டோ ஃப்ரேம் வெறும் 699 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்கள் குழந்தைங்க ஃபோட்டோ இல்லை உங்கள் family ஃபோட்டோ இதே மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் அனுப்புகிற ஃபோட்டோஸை ஃபோட்டோ ஃப்ரேமாக ரெடி பண்ணி உங்கள் அட்ரஸ்க்கே கொரியர் பண்ணிடுவோம். உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, உங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் ஆர்டரை பிளேஸ் பண்ணுங்க.